இந்தியாவும் ரஷ்யாவும் ஏற்கனவே நம்ம வந்து crude oil அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். அது வந்து அமெரிக்கா ரஷ்யா யுக்ரைன் போர்னால ரஷ்யா மேல பல விதமான சாங்ஷன் போட்டு யாரும் எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. அதனால ரஷ்யாவினோட பொருளாதாரம் படுவீழ்ச்சி அடைந்தது. பட் இந்தியா வந்து அந்த சாங்ஷன்ஸ், அமெரிக்கா போட்ட சாங்ஷன்ஸை கொஞ்சம் கூட மதிக்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை. அவங்க பாட்டுக்கு ஆயில் வாங்கிக்கிட்டு இருக்கு. இதை வந்து லபோ திபோன்னு கத்திக்கிட்டு முதல்ல வந்து ஓ இந்தியாவை நாங்கள் இது பண்ணிடுவோம், அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம்லாம் எல்லாம் பேசினாங்க. இந்த Antony Blinken, secretary of state US, அப்புறம் பலரும் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது மிக சாதுரியமாக அதை கையாண்டாரு. அதாவது லெஃப்ட் பிரஷ்டு பை லெஃப்ட் ஹேண்ட்னு சொல்லுவாங்க சமயத்தில். அது நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் கூல சொல்லிட்டாரு, யூரோப் வாங்குறாங்க, இன்னும் அமெரிக்காவே வாங்கி யூரோப் கிட்ட விற்கிது, அப்புறம் என்ன பெருசா சாங்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு வரும்போது தேவைப்படும்னா நீ எங்க வேணா போவ, சாங்ஷன் இருக்கோ இல்லையோ நீ வாங்குவ, இந்தியாவுக்கு எங்க கண்ட்ரியோட நிலம் இருக்கும். முதல்ல இந்த இகோயிஸ்டிக்கா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பேசுறத முதல்ல நிறுத்துங்க. காலம் மாறி போச்சு, எல்லாமே நிலைமையும் மாறி இருக்கு. அந்த காலத்துல இன்னும் அந்த கலோனியல் மென்டாலிட்டிலே இருக்காதீங்கன்னு ஒரு மாதிரி, அதாவது வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டார். ஆனால் அதுலேருந்து அவங்க ஒன்றும் கண்டுக்கிறதில்ல. நம்ம வந்து russia வந்து நமக்கு நிஜமாவே உதவிக்கரம் நீட்டியது. அதுலேருந்து நம்ம நல்ல ஒரு கன்செஷனல் ரேட்டில் வாங்குறோம். உடனே இங்கே இருக்கிற சில பேர், நிறைய பேர் கேட்குறாங்க, சார் வந்து பெட்ரோல் விலை இறங்கவே இல்லை அப்படின்னு. பல விதத்தில் வேற விதத்தில் அது பணம் யூஸ் ஆகுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் நாடே உங்ககிட்ட இல்லாட்டாக்கா நீங்கள் வந்து 10 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைச்சி என்னங்க பிரயோஜனம்? யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நாடு இன்னைக்கு அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அந்த நிலைமையிலேருந்து இன்னும் மோசமான நிலைமைக்கு கூட வரும். நாடும் உங்க கையில இல்லை, நீங்களுமே நாட்டில் இல்லைன்னா 5 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைச்சா என்ன, 50 ரூபாய்க்கு கிடைச்சா என்ன? அதனால பல முன்னெடுப்புகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தவறான கண்ணோட்டத்துல தவறான பரப்புரையினால உங்க கண்ணோட்டம் தவறா மாறிடக்கூடாது அப்படிங்கிறது தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கே தெரிய வரும், கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வரும். என்ன மாதிரி இப்ப டீல் போட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 வருஷம் டீல் இது. இந்தியா ரஷ்யாவோட போட்டிருக்கிற crude oil சார்ந்த ஒப்பந்தம் எப்படி அப்படின்னு, 5 லட்சம் பேரல் ஒரு நாளைக்கு அது வரும் இந்தியாவுக்கு, அங்கேருந்து கப்பல் மூலமாக வரும். ஒரு நாளைக்கு 5 லட்சம். ஒரு வருஷம் ஃபுல்லும் நீங்கள் அதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா $13 பில்லியன் வருஷா வருஷம், ஒவ்வொரு வருஷமும் $13 மில்லியன், 10 வருஷத்துக்கான ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இப்பயே விலையெல்லாம் நிர்ணயிச்சுட்டாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன வருங்காலத்தில் ரொம்ப அதுக்காக இன்னைக்கு கொடுக்குற விலையே நீங்கள், நம்ம இன்னும் ஒரு வீடு வாங்குறோம், வாங்கியிருக்கோம் 20 வருஷம் முன்னாடி, அதே விலைக்கே இன்னைக்கு வாங்க கொடுன்னு அடுத்தவங்களை போய் கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ரேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இது வந்து கண்ட்ரி டு கண்ட்ரி ஒப்பந்தமாக இருந்தாலும் ஆயில் அப்படின்னு வரும்போது அதை வந்து வாங்குறது, ரிஃபைன் பண்றது, அதை மார்க்கெட் பண்றது எல்லாமே பிரைவேட் கம்பெனிஸ்லாம் ரஷ்யாலையும் சரி இங்கேயும் சரி. ரஷ்யால ரோஸ்நெஃப்ட்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்தியாவில் வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய ரிஃபைனரி, பல ரிஃபைனரிஸ் இருக்கு. நம்ம இதை பத்தி ஒரு வீடியோல பார்த்துருக்கோம். அதாவது க்ரூடு வந்து பல வகைப்படும். அதில் சாஃப்ட் க்ரூடு, ஹார்டு க்ரூடுன்னு, சார் க்ரூடு, ஸ்வீட் க்ரூடு, அது வேற சார் க்ரூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாலண்டு பக்கத்தில் இருக்கிற டச் ஷெல் அப்படின்னு இருந்தது, அது அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் வந்து அது அப்புறம் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல கிடைக்கிறது எல்லாமே ஸ்வீட் க்ரூடு. ரஷ்யாவில் இருக்கிறது வந்து ஹார்டஸ்ட். அமெரிக்கா வந்து ரெண்டாவது தரம், இது வந்து மூன்றாம் தரம். இது ஆனால் ஃபார்ச்சுனேட்லி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய ரிஃபைனரி ஜாம்நகர் குஜராத்தில் கட்டும் போதே அவங்க ரெண்டு விதமான க்ரூடு, எந்த விதமான க்ரூடாக இருந்தாலும் நாங்கள் வந்து ரிஃபைன் பண்ணி பெட்ரோலையும் டீசலையும் எடுப்போம் அப்படின்னு தான் அவங்க அதை அமைச்சாங்க. அப்பயே எல்லாரும் யோசிச்சாங்க, என்ன மடத்தனமா ஏதோ ஒன்று செய்வாங்க, எல்லாத்துலேயும் ஒரு காசை போட்டு மாட்டிக்க போறாருன்னு. பட் பாருங்க இப்போ எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா க்ரூடு அதனால வந்து நேரடியாக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு விற்கப்படும். இந்த இடத்துல தான் வந்து இந்த INSTC-னுடைய இரண்டாவது கரமான விளாடிவாஸ்டாக் டு சென்னை அது வந்து முடிவாயிடுச்சு. அது இப்போ ஆப்ரேஷனும் ஆயிடுச்சு. அந்த ரூட், அந்த சி ரூட் வந்து அதனால நமக்கு பல விதத்துல அட்வான்டேஜ், நேர விரயம், கால விரயம், அதாவது அதுக்கப்புறமா வந்து பொருள் எரிபொருள் விரயம், இது மாதிரி பல சேவிங்ஸ். சென்னை வந்து இப்போ இன்னுமே மிக பரபரப்பான சி போர்ட்டா ஆகிடும். ஸோ அந்த INSTல இன்னொரு வந்து தான் நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதை பற்றி திருப்பி ரிப்பீட் பண்ண வேணாம். INSTC அவ்வளோதான், international north south transport corridor. சரி, அதில் சென்னை லெக்கு நமக்கு ரொம்ப முக்கியமாக படுது. ஏன்னா அதுக்கப்புறமா தான் அது வந்து மும்பைக்கு வந்து பை ட்ரெயின் டேங்கரில் போயிடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இப்போல்லாம் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார் அப்படின்னு போட்டாங்க. அதெல்லாம் இதுக்கு மட்டும் தனி காரிடார், பேசஞ்சருக்கு தனி, அது மாதிரி டெடிகேட்டட் அந்த மாதிரி போட்டாச்சு. இது ஒரு மிக முக்கியமான செய்தி. இதை விட முக்கியமான செய்தி இப்ப வருது. என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சமீப காலமா, அதாவது ரஷ்யால அக்டோபர்ல நடந்த 23, 24ல நடந்த பிரிக்ஸ் மாநாட்டுல வந்து கண்டிப்பாக பிரிக்ஸ் கரன்சி வரும், வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதை இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூட இருந்தது. இப்ப வந்து கேள்விகள் வைக்கப்படும் போது இப்ப அந்த பிரிக்ஸ் கரன்சியில இந்த ரஷ்யா இந்தியாவுடைய டீல்லாம் நடக்குமா, இல்ல வேற என்ன மாதிரி கொண்டு வர போறீங்க அப்படின்றதுக்கு RBI governor வந்து என்ன சொல்லிட்டாரு, இந்தியாவில RBI governor என்ன சொல்லிட்டாருன்னா, பிரிக்ஸ் வந்து இப்போதைக்கு உபயோகத்துக்கு வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். சரி, அப்ப எந்த விதத்துல பண்ணுவீங்க? லோக்கல் கரன்சி, அவங்க அவங்க கரன்சில நாங்க டீல் பண்ணிப்போம். சரி, ஏன் சார் பிரிக்ஸ் அவ்வளவு பரபரப்பா பேசப்பட்டது, இதோ இப்ப நாளையில இருந்து பிரிக்ஸ் கரன்சி தான் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தது, இது ஏன் ஃபிசில் அவுட் ஆயிடுச்சுன்னா, ஃபிசில் அவுட் ஆகல, தள்ளி போடப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இப்ப பிரிக்ஸ் வரவே வராது அப்படிங்கிறது கிடையாது. ஒண்ணு மட்டும் நல்லா வச்சுங்க, ஜிம் ஓனில். ஜிம் ஓனில் தான் பிரமாதமா பேசியிருக்காரு இந்த பிரிக்ஸை பத்தி. அவர் தான் முத முதல்ல இதை முன்னெடுத்தார்.
எடுத்துட்டு அவர் வந்து எக்கானமி, பாப்புலேஷன், ஆயில் இதெல்லாம் கம்பேர் பண்ணி பிரிக்ஸ் வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுக்க போகுது. மற்ற western countries, North America, West Europe இதெல்லாம் வந்து ஒன்றும் பதிலடியே கொடுக்க முடியாது. அதில் குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவை பற்றி மிக புகழ்ந்து பேசியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிற 2-3 பாயிண்ட் எல்லாம் பார்த்தோம்னா நமக்கே ஆச்சரியமா இருக்கும். என்னடா இது, நமக்கு தெரியாத விஷயத்தை இந்த ஆள் கண்டுபிடிச்சு சொல்றாருங்கிற மாதிரி இருந்தது. அவர் வந்து அதை வந்து கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த பிரிக்ஸ் வந்து இனிமே இப்போ வந்து கையில எடுத்து அதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு சில முக்கியமான காரணங்களை மட்டும் பார்த்துருவோம். ஒன்று வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்தியாவும் ரஷ்யாவும் பொறுத்த வரைக்கும் வந்து சைனாவை வந்து ஒரு ஆதிக்க நிலையில பிரிக்ஸ் கரன்சி மூலமா வைக்க வேண்டாம், அது கொஞ்சம் பொறுத்து செய்யலாம் அப்படிங்கிறதான். ஏன்னா சைனா வந்து தன்னுடைய யுவான் அப்படிங்கிற கரன்சி, ரென்மின்பினின்னு, அதை வந்து எப்படியாவது பிரிக்ஸில் வந்து பேஸாக வைக்கணும்னு பார்க்குறாங்க. அது வந்து ஒத்து வராது, மற்ற எந்த கண்ட்ரிக்குமே ஒத்து வராது. அதனால அவங்களுடைய ஆதிக்கத்தை கொஞ்சம் சைடில் வைக்கணுங்கிறது அது ஒரு பாயிண்ட். இரண்டாவது வந்து முன்ன இருந்த டெமோக்ராட்டிக் அரசனுடைய வேலை மாதிரி ஸ்டூல் கிட்டு அது இது அடுத்த ரெஜிம் சேஞ்சு, டீப் ஸ்டேட்டினுடைய பல அட்டகாசங்கள்லாம் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் செய்ய மாட்டார்னு ஒரு அபரிமிதமான நம்பிக்கை இருக்கு. அதோட இல்லாமல் வந்து அவர் வேற சொல்லியிருக்காரு, நான் பதவிக்கு வந்த உடனே இந்த ரஷ்யா யுக்ரைன் வாரம் முதல்ல நிறுத்தணும் அப்படின்னு. புட்டினும் வந்து நான் I'm ready, I am waiting for your call அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதோடு இல்லாமல் வந்து அவர் வந்து நட்பு பாராட்டுறாரு எல்லாரோடையுமே, இன்க்ளூடிங் இந்தியாவில் பாரத பிரதமர் மோடியோட மிக, அதாவது வெரி ஸ்ட்ராங் ரிலேஷன் சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அவரை வந்து எதுக்கு ராங் சைடில் நம்ம எடுத்துக்கணும், ஒரு நண்பனை போய் நம்ம உரசி உரசி பார்க்கலாம் வேண்டுமா அப்படிங்கிறதுக்காக அது ஒரு பாயிண்டா எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து என்ன எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா, ரஷ்யா பல சாங்ஷன்ஸ் மூலமா தன்னுடைய பணமெல்லாம் இழந்துடுச்சு. அதாவது டாலர்ல இருந்த ரிசர்வ்ஸ் எல்லாமே போயிடுச்சு, கோல்டு போயிடுச்சு, பொருளாதாரத்துல வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கு யுக்ரைன் வாரனால. அதனால அது கொஞ்சம் நிமிர்ந்து வரட்டும் அப்படிங்கிற ஒரு உத்தியும் ஒரு பாயிண்ட்டையும் அவங்க கன்சிடர் பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க, கையில் எடுத்திருக்காங்க. இதை தவிர இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பிரிக்ஸை ஆதரிக்கக்கூடிய ஒரு 170 நாடுகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் லோக்கல் கரன்சியில உங்க கூட எந்த விதமான வர்த்தகமும் ட்ரேட் அண்ட் எக்கானமி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு நமக்கு. இதுக்கு நடுவில் இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, இந்தியா கிட்ட வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு டாலர் ரிசர்வ் இருக்கு ஆர்பிஐ. அப்பப்ப என்ன ஆகும்னா, இந்த வார வாரம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த FIIs, foreign investor, portfolio investors வந்து வித்துட்டு பணத்தை வெளியில எடுத்து போவாங்க, இல்லை திருப்பி கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் ஃபிளக்சுவேட்டா இருக்கும். அப்ராக்சிமேட்டா நீங்க வந்து $650 பில்லியன் நம்ம கிட்ட இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு ட்ரில்லியன் நோக்கி போகிறதா இருந்தது. இப்போ அதை தவிர்த்து என்ன பண்ண போறாங்கன்னா, இந்தியா வந்து டாலருக்கு பதிலாக கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணி அதை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட நான் சொன்னேன், ஒரு லேட்டஸ்டா ஒரு 50 டன் கோல்டு வாங்கியிருக்காங்க. சோஃபார் இன்னி வரைக்கும் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 850 டன் கோல்டு நம்ம இந்தியாவுக்கு வசம் இருக்கு. அதில் இருக்கிற சில கோல்டு வந்து ஒரு 200-300 டன் கோல்டு வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல இருக்கு, அதையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ முதல்ல ஒரு 100 டன் கொண்டு வந்தாங்க, இப்போ திருப்பி ஒரு 100 டன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே அங்கேருந்து எடுத்துட்டு வந்து இந்தியாவிலேயே வச்சுக்கிறதாக ஒரு ப்ரப்போசல் இருக்கு. கோல்டுல நம்ம நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டோம்னா அது வந்து ஒரு அடிப்படை நல்ல ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் மாதிரி பொருளாதாரத்துக்கும் மணி மேனேஜ்மெண்ட்டுக்கும் இருக்கும்னு ஒரு இந்தியாவினுடைய ஃபீலிங். ஸோ இதையெல்லாம் வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரிக்ஸை வந்து இப்போதைக்கு ஒதுக்கி வைப்போம், அப்புறமா காலம் நல்லா கனியும் போது இதை எடுத்துக்கலாம் அப்படின்ற இதுதான் வந்து பிரிக்ஸ் இப்போ இம்மீடியட்டா வராது அப்படிங்கிறதுக்கான காரணங்களாக எனக்கு படுது. அதை உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். சரி, இப்போ இந்த ஜிம் ஓனில் சொன்ன மாதிரி பார்ப்போம். அதை என்ன அவர் சொல்லியிருக்காரு, எதனால அவர் என்ன சொல்றாருன்னா, 5, 10, 20 வருஷம் இந்தியாவினுடைய காலமாகத்தான் இருக்கும் வருங்காலத்துல அப்படிங்கிறார். அவர் வந்து 2027 இல்ல 30 அந்த காலகட்டத்துக்குள்ளேயே மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்து வந்துவிடும், மூன்றாவது இடத்தை பிடிச்சு விடும் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் பல காரணங்களை சொல்லியிருக்காரு. அவர் என்னென்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர் சொல்றது வந்து யூத் டெமோகிராஃபி இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் இருக்குங்க. அதுக்கு அப்புறமா அவர் சொல்ற காரணங்கள்னா, இப்ப இருக்கிற அரசு வந்து ரொம்ப தீவிரமா எல்லா விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஒரு நாடு பொருளாதாரத்துல மிக நல்ல முறையில் வளரணும் அப்படின்னா அது வந்து இந்த கட்டுமானங்கள் நல்லா இருக்கணும். ரோடு போடுறது, பிரிட்ஜு கட்டுறது, ஃப்ளைஓவர் கட்டுறது, எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி, அதுக்கப்புறம் சீ போர்ட்டு, ஏர்போர்ட்டு எல்லாம் நல்லா இதில் வரும். இதை தவிர என்ன பண்ணுவாங்க, தொழிலில் வந்து அதாவது கிளஸ்டர் க்ரோத் அப்படிங்கிற மாதிரி டார்கெட்டட் கிளஸ்டர். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா 6 இடத்துல டெக்ஸ்டைல் பார்க் அமைக்கிருக்காங்க. ஒன்று வந்து இண்டோர்ல இருக்கு, இன்னொன்று யூபியில் இருக்கு, இன்னொன்று மதுரையில் தமிழ்நாட்டில் கூட ஒரு இருக்கு. ஏன் சார் கோயம்புத்தூர்? அதில் ஆல்ரெடி டெவலப்டு. கோயம்புத்தூர், கரூர், ஈரோடுலாம் ஆல்ரெடி டெக்ஸ்டைல் இருந்து இண்டஸ்ட்ரீஸ் நல்லா வளர்ச்சி அடைந்த நிலைமையில இருக்கு. கோயம்புத்தூர்லேயும் இருக்கு. மதுரா கோட்ஸ் எல்லாம் வந்து முன்னாடி கோயம்புத்தூர்ல இருந்தது. அதுக்கப்புறம் GHCL ஒரு டெக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இது மாதிரி நிறைய கம்பெனிகள் மதுரையிலையும் இருக்கு. அதை வந்து ஒரு டெக்ஸ்டைல் பார்க்கா எடுத்து உருவாக்கி இன்னும் மேம்படுத்த போறாங்க. கிட்டத்தட்ட $100 பில்லியன் டெக்ஸ்டைல் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து வச்சிருக்காங்க. $1 ட்ரில்லியன் வந்து இந்த 27-30க்குள்ள இந்தியாவினுடைய இதுவாக இருக்கும், ஏற்றுமதி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் டார்கெட். இதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த டிஃபென்ஸ் காரிடார் அப்படிங்கிறத கூட நம்ம ஒரு இதில் ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த டிஃபென்ஸ் காரிடார் யூபிலலாம் மிகப்பெரிய அளவில் உற்பத்தி ஆரம்பிச்சுட்டாங்க. வேற தமிழ்நாட்டில் வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் இருக்கு. ஹொசூர், சேலம், கோயம்புத்தூர் அண்டு திருச்சி அண்ட் சென்னை அந்த மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க டிஃபென்ஸ் காரிடார். ஆனால் அதில் வந்து எதிர்பார்த்த அளவு வளர்ச்சி இன்னும் வரலை, கொஞ்சம் வந்து ஸ்லக்கிஷாக இருக்கு, மந்தமான நிலை இருக்கு, தேக்க நிலை இருக்கு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் எல்லாம் கூட வந்திருக்கு, படிச்சிருக்கேன். இது எதனால அப்படின்னா ஏதாவது பண்ணணும், ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட இப்போ மத்திய அரசு வந்து எதுக்கு யூபியில ஏன் குறை சொல்லலை அப்படின்னா உடனே அங்கே ஒரு பிஜேபி ஆட்சின்னுவாங்க. அது மாதிரிலாம் கிடையாது. எல்லாருக்குமே ஈக்குவலான இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கு மத்திய அரசு. நம்ம முனைப்போட எடுத்து கையில் எடுத்து செய்யணும். ஒரு சின்ன விஷயம் இங்கே ரெஃபரன்ஸுக்கு மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்போ திடீர்னு வந்து தமிழ்நாட்டின் தென் பகுதிகளெல்லாம் செம மழை பேஞ்சு வெள்ள பாதிப்பு எக்கச்சக்கமாக இருக்கு. உடனே போய் பேசி நின்று ஒரு 940 கோடி வரைக்கும் வாங்கிட்டு வந்திருக்காரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. இது மாதிரி நம்ம தான் முனைப்பு காட்டணும். உரசிக்கிட்டு இதுகிட்டு எல்லாம் போயிட்டு எல்லாம் அர்த்தம் கிடையாது, ஒத்து வராது. அது ஒமர் அப்துல்லாவே ஜம்மு காஷ்மீருக்கு வந்து தன்னுடைய நலன் சார்ந்து வேணும்னு அவர் எல்லாமே மத்திய அரசோட வந்து ரொம்ப உறவு பாராட்டுறாரு. அந்த மாதிரி தான் நம்ம போகணும். மாநிலத்தின் நலன் முக்கியம் அப்படின்னா அந்த மாதிரி உத்திகளை கையில் எடுத்தான் முடியும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து ஜிம் ஓனில் வந்து சொல்லியிருக்கிற இடத்துல பிரிக்ஸில் இருக்கிற மற்ற கண்ட்ரியை பத்தியும் அவர் கமெண்ட் சொல்லியிருக்காரு. என்னென்ன கமெண்ட் சொல்லியிருக்காரு? ரஷ்யாவை எடுத்துட்டோம்னா நமக்கு நல்லாவே தெரியும், அது வந்து இந்த போர்ல மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால இப்போதைக்கு அவங்களுடைய பொருளாதாரம் எழுந்து நிற்கக்கூடிய நிலைமையில இல்லை, அதனால ரஷ்யா ஒரு பக்கம் வச்சிருங்க. அடுத்ததா அவர் சைனாவை பத்தி சொல்லும்போது என்ன பண்ணாரு, கோவிட்ல இருந்து இன்னும் ரெக்கவரி ஆகலை, நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அதாவது இதெல்லாம் ஜிம் ஓ நைல் அவருடைய கூற்றுக்கள், அவருடைய ரிப்போர்ட் படி சொன்னது என்னன்னா, ரொம்ப குவிக்கா வந்து சைனா வந்து கோவிட் இதில் செட்பேக்ல இருந்து வெளியில வந்து வளர்ச்சி அடையும்னு பார்த்தேன், ஆனா எதிர்பார்த்த அளவு வரவே இல்லை, எதிர்பார்த்ததை விட இன்னும் கீழே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கு அவர் முக்கியமாக காரணமாக சொல்லக்கூடியது வந்து சைனாவில் இருக்கக்கூடிய அந்த ரியல் எஸ்டேட், அது அந்த இடத்துல மிகப்பெரிய அடி வாங்கி பல பேங்குகள்லாம் வந்து திவாலாயிடுச்சு அப்படின்ற ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. அதே மாதிரி உற்பத்தியும் ஒன்றும் பெருசா வரமாட்டேங்குது அப்படிங்கிறாரு. வேலைவாய்ப்பு திண்டாட்டங்கள்லாம் அங்கே 20% மேல இருக்கு அப்படிங்கிறாரு. இதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, சைனா கவர்மெண்ட் வந்து ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு பண உதவி இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு செய்யறேன்ட்டு சொல்லி வந்தாங்க. முதல்ல ஒரு தடவை செஞ்சாங்க, அது ஒன்றும் சரியா வரல. 2 நாள் நல்லா இருந்த மாதிரி எல்லார் முகத்திலையும் ஒரு நாள் சிரிப்பு, 4 நாள் சோகம்ங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது உடனே என்ன பண்ணாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் கட் பண்ணாங்க. உடனே திருப்பியும் ஒரு நாள் குஷி, ஒரு 4 நாள் துக்கம் அப்படிதான் போயிட்டு இப்ப திருப்பியும் ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜும் திருப்பி ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டும் அனௌன்ஸ் பண்றதா இருக்கு, வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்ப வரப்போகுதுன்னு தெரியல. அதனால ஜிம் ஓ நைல் அவருடைய பார்வை வந்து சைனாவை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் சரியா வராது, இந்தியாவோட அவங்க போட்டி போடுறதுக்கு லாயக்கே கிடையாது, இந்தியா தான் வளர்ச்சி பாதையில நம்பர் 1 இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. இதை தவிர சவுத் ஆப்பிரிக்காவை பத்தியும் சொல்லியிருக்காரு, பிரேசிலை பத்தியும் சொல்லியிருக்காரு. பிரேசில் கிட்ட மிகப்பெரிய அளவிலான நேச்சுரல் வெல்த் அப்படின்னு சொல்லக்கூடிய இது இருக்கு, கேஸோ இல்லை மினரல்ஸோ இதெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா சரியான லீடர்ஷிப் இல்லாதனால அது அடிபடுது அப்படிங்கிறாரு. சவுத் ஆப்பிரிக்காவும் இன்னும் கோவிட் இதுல இருந்து ஷாக்ல இருந்து வெளியே வரல அப்படின்னு. ஆக மொத்தம் இந்த பிரிக்ஸ்ல 4 கண்ட்ரி நீங்க பாத்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படின்னு வரும்போது சரியான இது இல்லை. அதை எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கிறது வந்து இந்தியா தான். இதுக்கு நடுவில் அவர் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொன்னார். இந்தியாவுக்கு வந்து தானா வலிய போய் யாரோடையும் எனிமி அப்படிங்கிறது கிடையாது. அவங்க எப்படி மற்ற நாடுகள் இந்தியாவோட எப்படி பழகுறாங்க, பிஹேவ் பண்றாங்கிறத பார்த்து, முன்னெடுப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்து இந்தியா வந்து அவங்களை எனிமியா கருதாம நமக்கு தேவையில்லாதவர்கள்னு தான் ஒதுக்கி தான் வச்சிருக்காங்க அப்படின்னு. இதை வந்து நம்ம வந்து இப்போ ஏற்கனவே ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அதாவது இந்தியாவுடைய டிப்ளமசி எப்படி இருக்கு அப்படின்னா, ஒன்று பாருங்களேன், இப்போ வேக்சின் டிப்ளமசி இருந்தது. ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் வந்து இந்தியாவை சப்போர்ட் பண்றாங்க. யூஎன்ல எந்த ரெசல்யூஷன் வந்தாலும் ஆப்பிரிக்க நாடு. சரி, இந்த கோவிட் வேக்சின்ஸ் கொடுத்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் எல்லா நாடுகளுக்கும் கொடுத்த போது இதை இவங்க எல்லாம் யூஎன்ல வந்து சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சா கொடுத்தாரு, கிடையாது. அப்புறம் வந்து ஸ்ட்ரிக்டா நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தையும் பண்பாடுகளையும் அதுல இருக்கிற நம்பிக்கைகளையும் ஃபாலோ பண்றாரு. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதங்கிற மாதிரி அவர் போயிட்டு இருந்தாரு. அடுத்ததா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆப்கானுக்கு வந்து அவர் மிகப்பெரிய அளவுல வந்து கோதுமையை கொடுத்தாரு. ஆப்கான் அமெரிக்கா வந்து அப்படியே அம்போன்னு நடுத்தருவுல விட்டுட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல தமிழ், அந்த மாதிரி நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உணவு பஞ்சமே வந்துரும்னு தான். அதுல வந்து இந்தியா வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட கோதுமை கொடுத்தாங்க. அதாவது வீட் வேக்சின் டிப்ளமசி, அதுக்கு அடுத்தது வீட் டிப்ளமசி. இங்க வந்து ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்ல விரும்புறேன். ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு பல விதத்துல ஒரு உதவுது. இப்ப வந்து அவங்கள நீங்க வாங்க எங்க நாட்டுக்கு, எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தனி வீடியோல வேற வீடியோல பார்க்கலாம் நம்ம. இதே மாதிரிதான் மியன்மார்ல உங்களுக்கு தெரியும், இராணுவ ஆட்சி வந்தது, புரட்சி வெடித்தது, மக்கள் வந்து கலவரத்துல ஈடுபட்டிருக்காங்க. தனித்தனியா குழுக்கள் அமைச்சு அவங்க எல்லாம் இராணுவ ஆட்சிக்கு எதிராக பயன்படுத்த முன்னெடுப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா பல நாலஞ்சு இது வந்து நமக்கு தெரிஞ்சதுதான் ஏற்கனவே. அரக்கான் ஆர்மி, வந்து கச்சின்ஸ், கரேன், கம்யூனிஸ்ட், இது மாதிரிலாம் நிறைய குழுக்கள் இருக்குன்னு போன வீடியோல சொல்லியிருந்தேன். அவங்கள சில குழுக்களுக்கு வந்து இந்தியாவோட நல்ல உறவு இருக்கிறதுனால பஞ்சம், உணவு பஞ்சத்திலிருந்து, ஏன்னா உற்பத்தி கிடையாது, அக்ரிகல்ச்சர் கிடையாது, ஒண்ணுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். எந்நேரமும் துப்பாக்கி சத்தம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிலைமையில இந்தியா வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அரிசியை கொடுத்து உதவி இருக்காங்க. இது வந்து ரைஸ் டிப்ளமசி ஆச்சு. இந்த ரைஸ் டிப்ளமசி தான் இப்போ வந்து பங்களாதேஷை ஒரு செக் பாயிண்ட்ல வச்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆக வந்து என்னென்னலாம் பார்க்குறோம் அப்படின்னா பல விதத்துல வந்து இந்தியாவுடைய முன்னெடுப்புகள் இருக்கு. எந்த கண்ட்ரியுமே இது என்னுடைய எனிமியும், அது அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படிங்கிறது. அதோட இல்லாம உலகமே ஒரு குடும்பம்ங்கிற மாதிரி தான் வசுதைவ குடும்பகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மோடி. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்க்கும்போது இந்தியா வந்து ஒரு மிக நல்ல இடத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இதையெல்லாம் வச்சு தான் வந்து இதெல்லாம் நல்ல தரவா அவர் ஸ்டடி பண்ணி அனலைஸ் பண்ணி தான் இந்த ஜிம் ஓனைல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா மிகப்பெரிய சக்தியாக வளரும், அதன் கூட சேர்ந்து பிரிக்ஸும் நல்லா வளரும். பிரிக்ஸ் வந்து இறுதியில வந்து பிரிக்ஸில் வந்து இந்தியாவுக்கு ஒரு சிறந்த பொசிஷன் கிடைக்கும். பிரிக்ஸ் வந்து உலகளாவில் வந்து ஒரு பொருளாதாரத்தை பற்றியோ ஸ்ட்ராட்டஜிஸை பற்றியோ பாலிடிக்ஸை பற்றியோ எதையுமே தீர்மானிக்கக்கூடிய ஒரு உறுதியான இடத்துல நிற்கும். அதுல இந்தியா வந்து ஒரு ஜெம்மு மாதிரி முன்னாடி இருக்கும் அப்படின்னா, மகுடத்துல இருக்கிற ஒரு வைரம் மாதிரி ஜொலிக்கும் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு கேட்டு உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.